பங்குனி உத்திரம் என்னைக்கு அப்படின்னா பதினோராம் தேதி தான் நமக்கு பங்குனி உத்திரம் அமைந்திருக்கிறது. இந்த பங்குனி உத்திரத்தை எப்படி நாம கொண்டாடணும், என்ன வகையில கொண்டாடினா முருகனுடைய அருளை நாம பெற முடியும், எதுக்காக நீங்க இந்த உத்திரத்துல விரதம் இருக்க போறீங்க, அதை முதல்ல நீங்க தீர்மானம் பண்ணிக்கோங்க. கல்யாணத்துக்காக விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா பட்டினியாக விரதம் இருந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ஒன்று. குழந்தைக்காக இருக்க போறீங்க, இல்ல பொதுவாகவே முருகனுக்காக நாங்க இந்த விரதத்தை இருக்க போறோம் அப்படின்னா காலையில எழுந்து உங்களுடைய உபவாசத்தை ஆரம்பிச்சிருங்க. அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, எப்போதும் முருகனுக்கு பங்குனி உத்திரத்துக்கு விரதம் இருந்து பால் குடம் எடுக்கிறதுங்கிறது எங்க வழக்கம். அப்ப நாங்க பால் குடம் எடுக்கிற வரைக்கும் விரதமா இருக்கலாமா? அவ்வளவுதான். பால் குடம் எடுத்து முடிச்ச பிறகு நம்ம சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொதுவாகவே பங்குனி உத்திரத்தன்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வதுதான் சிறப்பு. பல கோவில்கள்லையும் முருகப்பெருமானுக்கு பங்குனி உத்திரத்தன்னைக்கு பால் குடம் எடுத்து பால் அபிஷேகம் செய்து வழிபடக்கூடிய முறை உண்டு. உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குன்னா செய்யுங்க. இல்லையா முருகப்பெருமானுடைய விக்கிரகம் வீட்டுல வச்சிருக்கிறீங்கன்னா முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம். அதுவும் இல்லை ஒரு வேல் வச்சிருக்கிறோம் அப்படின்னாலும் நீங்க அந்த வேலுக்கும் பால் பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு பங்குனி உத்திரத்தன்னைக்கு நெய்வேத்தியமாக என்ன வைக்கணும் அப்படின்னா சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. செய்ய முடியலை அப்படின்னா தேனும் தினைமாவும் வச்சு நாம நெய்வேத்தியம் பண்ணலாம். அதுவும் ரொம்ப விசேஷமானது. எங்களுக்கு அதுவும் கிடைக்கலமானா எப்போதும் நான் சொல்ற மாதிரி தான் ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு போதுமானது. இப்போ கல்யாணத்துக்காக நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா காலையிலேயே உங்க விரதத்தை நீங்க ஆரம்பிச்சுட்டு முருகா